அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்களுடைய எண்ணங்களே உங்களை என்றும் இளமையாக வைத்திருக்க வழி செய்கிறது. நாம் எந்த மாதிரியான எண்ணங்களை எண்ணுகிறோம், அந்த எண்ணங்களுக்கு ஏற்றாற்போல் நம் உடலில் இருக்கின்ற அனைத்து செல்களும் வேலை செய்ய வைக்கின்ற வேலையை நம்முடைய மூளை செய்கிறது. நாம் எந்த எண்ணங்களை எண்ணுகிறோமோ அந்த எண்ணங்களுக்கு ஏற்றவாறு மூளையானது முதலில் செயல்படுகிறது. அந்த மூளை போடுகின்ற கட்டளைக்கு ஏற்றபடி உடலில் இருக்கின்ற அனைத்து செல்களும் செயலாற்றுகிறது. நீங்கள் எண்ணுகின்ற எண்ணம் வலுவாக, அழுத்தமாக, ஆழமாக இருக்கும்படி செய்துவிட்டால் அதற்கு ஏற்றாற் போல மூளையும் தன்னை சரி செய்து கொள்கிறது. பின்பு உடலை மூளையானது செயல்பட வைக்கிறது. நான் எப்போ இளமையா இருப்பேன், நான் எப்போதுமே இளமையான தோற்றத்தோடு தான் நான் இருப்பேன், எனக்கு வயதாகி விடவில்லை, நான் இன்னும் இளமையா தான் இருக்கிறேன். அப்படி வயதானவர்கள் ஒரு எண்ணத்தை தோற்றுவித்துக் கொண்டால், எண்ணினால், அதுவும் மிக நம்பிக்கையோடு ஆழமாக அந்த எண்ணம் இருக்குமேயானால் மூளை என்ன பண்ணுது, அந்த எண்ணத்தை வாங்கி கொண்டு அதற்கு தகுந்தாற்போல் மூளையும் மாறுகிறது. மூளை என்ன செய்யுது, உடம்புல இருக்கிற எல்லா செல்களுக்கும் அந்த மெசேஜ் எடுத்துன்னு போய் அனுப்புகிறது. நான் இளமையா தான் இருக்கிறேன், நான் எப்போதும் இளமை தோற்றத்தோடு இருக்கிறேன், நான் எப்போதும் சந்தோஷத்தோடு இருக்கிறேன், நான் எப்பவும் மகிழ்ச்சியா தான் இருக்கிறேன், நான் எப்பவும் ஆனந்தமா தான் இருக்கிறேன். இப்படி நீங்கள் எண்ணங்களை மூளைக்கு அனுப்பினால் மூளையானது அதற்கு ஏற்றாற்போல் மாறி உடலில் இருக்கின்ற அனைத்து செல்களுக்கும் அது உத்தரவு போட்டு அதன்படி செயல்பட வைக்கிறது என்பதை இன்றைய விஞ்ஞானம், மருத்துவ விஞ்ஞானம் தெள்ளந்தெளிவாக ஆராய்ச்சி செய்து கண்டுபிடித்திருக்கிறது.
எனக்கு வயசாயிடுச்சுங்க, என்னால எதுவும் செய்ய முடியாது, என்னுடைய உடல் ஒத்துழைப்பதில்லை, ஏன்னா நான் வயசாயிட்டேன். ஆனா நீங்க உங்க மனசுக்குள்ள என்ன ஆரம்பிச்சீங்கன்னா, மூளை என்ன பண்ணுது, அது எண்ணத்தை வாங்கிக்கணும். அதே போல உடல் இருக்கிற செல்களுக்கு அந்த செய்தியை அனுப்பி செயல்பட வைக்கிறது. அப்ப என்ன ஆகும்? வயதான ஒரு தோற்றம், முகத்துல சுருக்கங்கள், தளர்வுகள், உடல் தளர்வுகள் எல்லாம் வரத்துக்கு காரணம் என்னன்னு மருத்துவ விஞ்ஞானம் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் எதை மூளைக்கு செய்தியாக அனுப்புகிறீர்களோ முதலில் மூளை அது போல மாறுகிறது. எனக்கு வயசாயிடுச்சு, எனக்கு முகத்துல சுருக்கம் விழுந்துடுச்சு அப்படி நினைச்சீங்கன்னா முதல்ல மூளையில் சுருக்கங்களும் மடிப்புகளும் வருகிறது என்று விஞ்ஞானம் கண்டுபிடிக்கிறது. இப்ப அது மூளை என்ன பண்ணுது, செல்களுக்கு போய் வேகமாக புத்துணர்ச்சியோடு செயல்படுகின்ற அந்த செல்களை, உனக்கு வயசாயிடுச்சு, நீ நிதானமா செயல்படு, நீ வேகமா போகாத அப்படியே நான் அந்த மெசேஜ் அனுப்ப சொல்லும்போது உடலும் அதுபோல் மாறுகிறது என்று இன்று கண்டுபிடித்திருக்கிறார்கள். அப்ப நீங்க அனுப்புகிற, நீங்கள் எண்ணுகிற எண்ணங்கள் எப்போதும் இளமையா இருக்கணும். இரவுல படுக்க போகும்போது நான் இளமையாக இருக்கிறேன், நான் உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கிறேன், நான் மன மகிழ்ச்சியாக இருக்கிறேன், ஆனந்தமாக இருக்கிறேன் ஆனா நீங்க நினைச்சிட்டே வந்தீங்கன்னா, அது இரவுல படுக்கும்போது இந்த எண்ணங்களை ஒரு முறைக்கு ஒரு 4-5 முறை சொல்லிட்டு படுத்தீங்கன்னா அந்த மெசேஜ் மூளைக்கு போகும்போது மூளையானது அதை வாங்கி கொண்டு உடலுடைய அனைத்து செல்களுக்கும் அந்த மெசேஜ் அனுப்பி உங்களுடைய உடலை அதற்கு ஏற்றாற்போல் தயார்படுத்துகிறது என்று கண்டுபிடித்திருக்கிறார்கள். என்ன அற்புதமான கண்டுபிடிப்புங்க பாருங்க. அப்ப ஒரு சிலர் ரொம்ப ஏஜ் ஆயிட்டு இருப்பாங்க. அவங்கள நீங்க எப்படிங்க அப்படியே இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க சொல்லுகின்ற ஒரு செய்தி என்ன, நான் எதை பத்தியும் கவலைப்படுறது இல்லைங்க, நான் எப்பவும் சந்தோஷமா இருக்கிறேன், ஆனந்தமா இருக்கிறேன், மகிழ்ச்சியா இருக்கிறேன், எனக்கு வயசான எண்ணமே எனக்கு வர்றதே இல்லைங்க, நீங்க சொல்றதுனால தான் நான் கேட்க வேண்டியதா இருக்குது, எனக்கு அது போல ஒரு எண்ணம் எனக்கு இல்லவே இல்லை என்று அவர்கள் சொல்வதை பார்க்கலாம். என்றும் மார்க்கண்டேயன் என்று சொல்லுவாங்க.
அப்போ வயதானவர்களை நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு சிலரை அந்த வயதான தோற்றம் என்பது அவர்களிடையே இருக்கவே இருக்காது. உருவ அமைப்பு, உருவ தோற்றமும் இருக்காது. அவங்களுடைய செயல்களும் இளைஞர்களை போலயே தான் அவங்க செயல்படுவாங்க. சுறுசுறுப்பா இருப்பாங்க, சந்தோஷமா இருப்பாங்க, எப்பவும் சிரிச்சிட்டு இருப்பாங்க, எப்போ மகிழ்ச்சியா இருப்பாங்க. அதுதான் காரணம் நான் இது போல இருப்பதற்கு என்று அவர்கள் சொல்லுவார். அப்போ மனோ மருத்துவம் என்ன சொல்லுது நீங்கள் எது மாதிரி எண்ணுகிறீர்களோ அது போல நீங்கள் மாறுகிறீர்கள். அப்போ உங்களுடைய எண்ணம் எப்போது நான் இளமையா இருக்கணுன்ற எண்ணம் எப்போதுமே இருந்ததுன்னா உங்களுடைய உடலும் மூளையும் அதற்கேற்றால் போல் மாறிக்கொண்டே வருகிறது என்று கண்டுபிடித்திருக்கிறார்கள். அப்போ இரவுல படுக்கும்போது நீங்க தனக்குத்தானே சுயப்பதிவு என்று சொல்வார்கள். அது போல ஒரு 10 முறை அது போல நினைச்சிட்டு ஒரு 10 வார்த்தை நீங்க உங்களுக்குள்ளவே சொல்லிட்டு படுத்தீங்கன்னா இரவுல மூளை உங்களுடைய எண்ணங்களை வாங்கி கொண்டு இரவு முழுவதும் மூளையானது உங்கள் உடலில் இருக்கின்ற செல்களை தயார்படுத்துகிறது என்று கண்டுபிடித்திருக்கிறார்கள். தொடர்ந்து செய்வோமா? சந்தோஷம்.